என்னதான் கனவாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது நம்ம கமலையாவோட ஒரு சில ரசிகர்களின் செயல்பாடுகள். சமீபத்தில் பழைய படங்களோட இந்த ரீ ரிலீஸ் கலாச்சாரம் வந்து தலை தூக்கி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நிறைய படங்கள் வந்து ரீ ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. இதை பார்த்த கமலையாவோட ரசிகர்களுக்கும் ஒரு ஆசை வந்திருக்கும் போல். அது என்ன அப்படின்னா, உத்தம வில்லன் ரீ ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்கடா, அதுவும் Rajini ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் வந்து உத்தம வில்லன் ரீ ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கணுமோ? ஒன்றும் இல்லை, திடீர்னு எதற்காக உத்தம வில்லனை இழுக்கிறாங்க அப்படின்னா, உத்தம வில்லன் படம் ரிலீஸ் ஆகி ஒன்பது வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சில இடங்களில் விளம்பரங்கள் போட்டிருந்தாங்க. தந்தி டிவிலெல்லாம் கூட ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இவங்களுக்கும் ஒரு ஆசை வந்திருக்கும் போல். அதுவும் வெயில் வேறு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கா, அதனால் அவங்கள சொல்லியும் ஒன்றும் குத்தம் இல்லை, ஏதோ ஆர்வக்கோளாறில் பேசியிருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அதனால் இந்த விஷயங்களை ஞாபகப்படுத்திட்டு வீடியோவை முடிச்சுக்கலாம். அதாவது உத்தம வில்லன் படம் ரிலீஸ் ஆகி ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு. அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி படம். தோல்வி படம் அப்படின்னு சாதாரணமாக சொல்ல முடியாது, அந்தளவுக்கு ஒரு தோல்வி படம். அந்த படத்தை தயாரித்த திருப்பதி பிரதர்ஸ் நிறுவனத்துக்கு வந்து கமலையா வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காராம். இந்த படம் தோல்வியாயிடுச்சு, ஓகே, அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம், அடுத்த படத்தில் உங்களுக்கு நடித்து தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல். ஆனால் ஒம்பது வருஷம் ஆகியும் நம்ம கமலையா வந்து அடுத்த படத்துக்கு அவங்களுக்கு கால் சீட் கொடுக்கவே இல்லை. இதனால் சமீபத்தில் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நடிகர் சங்கத்தையும் தயாரிப்பாளர் சங்கத்தையும் நாடி இருந்தாங்க. எப்படியாவது கமலையாட்ட பேசி கால் சீட் வாங்கி கொடுங்க, அதுவும் நாங்கள் விரும்பிய கதையில் அவர் நடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கமலையாவோட கதையை அவங்க நம்புறதுக்கு தயாராக இல்லை போல். ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்க இந்த வேலையில் உத்தம வில்லனை ரீ ரிலீஸ் பண்ண சொன்னால் அது நம்மளுக்கு கூட பிரச்சனை இல்லை, அந்த தயாரிப்பாளர் என்ன ஆவார்னு கொஞ்சம் யோசிக்க வேணாம். இருக்கிற கடுப்பில் அவர் என்ன பண்ணுவார்னு அவருக்கே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ கமல் ஃபேன்ஸ் வந்து என்ன கோபம் இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி விபரீத முடிவுகள்லாம் எடுத்து தயாரிப்பாளருக்கு ஏதாவது சிக்கலை கொண்டு வந்துடாதீங்க.